அப்படி அந்த பழனி முருகனாக வந்திருக்கார். அவர் நம்முடைய கலாச்சாரத்தை பற்றி ஒரு சில மணித்துளிகள் பேசுவார்.
கண்ணலினத்தகும் இன்னமுத தமிழ் கடவுள் தருந்தமிழ் கற்றிட உற்றிட நற்றருள் பெற்றவர் கண்டது செந்தமிழ் தென்னக மன்னவர் அன்னவர் எல்லாம் தேர்ந்தது பைந்தமிழ் தேடுதலற்று உயிர் பாடல் வலுத்திட செய்வது வண்டமிழ் முன்னையவெல்லாம் மின்னையலேதரும் மெய்ம்புலத்துந்தமிழ் மூவுலகும் தொழ நாவலரும் தொழ முத்தது முத்தமிழ் என்று நாம் பேசி உரையாடக்கூடிய நம் தாய்மொழியான நமது தமிழ் மொழிக்கு எத்தனை வகையான சிறப்புகள் இருந்தாலும் நமது கொங்கு பகுதியிலே தென்றலாய் வந்து நம் இதையெல்லாம் நிறை இதயமெல்லாம் நிறைந்த அந்த மரியாதைக்குரிய கொங்கு தமிழை வணங்கி இங்கே கூடியிருக்கக்கூடிய எனது உறவுகளுக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வணக்கம் சொன்னீங்கன்னா கை தட்டலாங்க, அமைதியாகவே உட்காந்துடக்கூடாது. வந்ததை பழனி மேலே ஆண்டி ஏட்ட உட்காந்துருக்கிறான்னு அவர் வேற சொல்லியிருக்கிறாரு. அப்படித்தான் அதையே பிடிச்சாந்துட்டாங்கன்னு நினச்சிக்காதீங்க. எல்லா கூட்டத்தையும் கை தூக்கு கை தூக்குன்னு சந்தோஷமாக சொன்னார். பொருள் அந்த கூட்டத்தை சொல்லும்போது மட்டும் ஒரு சோகத்தோடு சொன்னார். எத்தனை பேர் இருக்கிறீங்க எங்கள் பங்காளி கூட்டம்? கை தூக்குங்க பார்க்கலாம். ஊருக்கு நாலு இருக்குது, இவ்வளோதான். கை கீழே ஓடுங்க. இந்த நேரத்திலே இங்கே வருகை புரிந்திருக்கக்கூடிய எனது பங்காளிமார்களையும் அதே மாதிரி மாமச்சனம் கூட்டத்தையும் வணங்கி நம் குலத்தை ஆளக்கூடிய அந்த தெய்வங்களை இந்த நேரத்திலே நினைவு கூர்ந்து தன்னன்னா தினம் தன்னன்னா தினம் தன்னன்னா தினம் தன்னானே தன்னன்னா தினம் தன்னானே தன்னன்னா தினம் தன்னன்னா தினம் தன்னன்னா தினம் தன்னானே தன்னன்னா தினம் தன்னானே.
தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே.
சென்னிமலை ஆண்டவரை தினமும் நானும் கைகுவித்தேன், தினமும் நானும் கவிழ்த்தேன். அன்னாசியாம் கொம்பை விட்டு வாரச் சொல்லி கரந்தொழுதேன்.
தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே.
காராள வம்சமதன் புகழ்பாடி நான் இருக்க, புகழ்பாடி நான் இருக்க, காராளர் குலங்காத்து நிற்கும் தெய்வங்களை நான் அழைத்தேன், தெய்வங்களை நான் அழைத்தேன்.
தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே.
மதுகரையாம் செல்லியவ மணலூரு செல்லாண்டி, மதுகரையாம் செல்லியம்ம மணலூரு செல்லாண்டி, அழகு நல்ல ஆலயத்தில் பொற்கரகம் கொண்டவளாம், அழகு நல்ல ஆலயத்தில் பொற்கரகம் கொண்டவளாம்.
தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே.
கல்லு கல்லு வெட்டு போட்ட செல்லிய கண் முன்னே நான் அழைக்க, கண் முன்னே நான் அழைக்கிருக்க, பொற்கரகம் தாங்கி இங்கே ஆத்தாகவ வராளா, ஆத்தாகவ வராளா.
தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே.
கீரனூர் சீமையாலும் செல்வநாயகி தாயாரே என்ற செல்வநாயகி தாயாரே, பரஞ்சேர் வழி அரசாலும் கரிய காளியம்மனும் அந்த கரிய காளியம்மனும்.
தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே.
காடையூரில் அரசு கொள்ளும் வெள்ளைய தலை நனழைக்க, வெள்ளைய தலை அழைக்க, பாப்பினியில் விளைந்தவளாம் பெரிய நாயகி தாயாரே, நல்ல பெரிய நாயகி தாயாரே.
தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே.
நத்த கடையூர் எல்லையிலே குடிகொண்ட கரிகாளி, குடிகொண்ட கரிகாளி, பழைய கோட்டை சீமையாளும் ஆனோரு அம்மனையும் அவ அத்தனூரு தாயாரையோ.
தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே.
அழகு முகம் உடையவளாம் அழகு நாச்சியம்மனையும் அந்த அழகு நாச்சியம்மனையும், முத்தூர் நல்ல சீமையாலும் குமாரே கூப்பிடவே, அந்த செல்வகுமாரே கூப்பிடவே.
தன்னன்னா தினன் தன்னன்னா தினன் தன்னன்னா தினன் தன்னானே தன்னன்னா தினன் தன்னானே தன்னன்னா தினன் தன்னன்னா தினன் தன்னன்னா தினன் தன்னானே தன்னன்னா தினன் தன்னானே.
அருந்தனாவை பொருந்த வைக்கும் அத்தனூறு அம்மனமே, எங்கள் அத்தனூறு அம்மனமே. வெள்ளகோய சீமையாளும் வீரகுமார் சாமியுமே, அந்த வீரகுமார் சாமியுமே.
தன்னன்னா தினன் தன்னன்னா தினன் தன்னன்னா தினன் தன்னானே தன்னன்னா தினன் தன்னானே தன்னன்னா தினன் தன்னன்னா தினன் தன்னன்னா தினன் தன்னானே தன்னன்னா தினன் தன்னானே.
நான் ராயனும் பொடாராயனும் நடந்தோடி வந்திடவே, நான் ராயனும் பொடாராயனும் நடந்தோடி வந்தையவே. சடையப்ப சாமி இங்கே சடுதியிலே வராரா, சடையப்ப சாமி இங்கே சடுதியிலே வராரா.
தன்னன்னா தினன் தன்னன்னா தினன் தன்னன்னா தினன் தன்னானே தன்னன்னா தினன் தன்னானே தன்னன்னா தினன் தன்னன்னா தினன் தன்னன்னா தினன் தன்னானே தன்னன்னா தினன் தன்னானே.
துக்காச்சி குப்பனனையும் நான் அழைச்ச வேளையிலே, துக்காச்சி நிலையில்லையுட்டு நான் அழைச்ச வேளையிலே, முத்தூரையே காத்து நிற்கும் குப்பனசாமி வராராம், எங்க குப்பனசாமி வராராம்.
தன்னன்னா தினன் தன்னன்னா தினன் தன்னன்னா தினன் தன்னானே தன்னன்னா தினன் தன்னானே தன்னன்னா தினன் தன்னன்னா தினன் தன்னன்னா தினன் தன்னானே தன்னன்னா தினன் தன்னானே.
மோகனூரில் அரசாலும் நாவலடி கருப்பனும், அந்த நாவலடி கருப்பனும் ஆதியிலே பிறந்த அந்த எட்டு கையம்மனும், அந்த எட்டு கையம்மனும்.
தன்னன்னா தினன் தன்னன்னா தினன் தன்னன்னா தினன் தன்னானே தன்னன்னா தினன் தன்னானே தன்னன்னா தினன் தன்னன்னா தினன் தன்னன்னா தினன் தன்னானே தன்னன்னா தினன் தன்னானே.
ஆதி கருமாபுரத்து செல்லியதா வராள, மிக செல்லியதா வராள. முரங்க தொழு எல்லையுட்டு முரங்கையம்மே மாறாளம், தாய் முரங்கையம்மே வராளா.
தன்னன்னா தினன் தன்னன்னா தினன் தன்னன்னா தினன் தன்னானே தன்னன்னா தினன் தன்னானே தன்னன்னா தினன் தன்னன்னா தினன் தன்னன்னா தினன் தன்னானே தன்னன்னா தினன் தன்னானே.
எத்தனையோ தெய்வங்களே நான் அழைச்ச வேளையிலே, எத்தனையோ தெய்வங்களே நான் அழைச்ச வேளையிலே, காராள வம்சங்காத்து நிற்கும் சிங்கங்களு வராங்க, காராள வம்சங்காத்து நிற்கும் சிங்கங்களு வராங்க.
தன்னன்னா தினன் தன்னன்னா தினன் தன்னன்னா தினன் தன்னானே தன்னன்னா தினன் தன்னானே தன்னன்னா தினன் தன்னன்னா தினன் தன்னன்னா தினன் தன்னானே தன்ன நன்னா தினம் தன்னானே.
குன்றோடைய மக்களையும் கூப்பிட்டு நனலைக்க, குன்றோடைய மக்களையும் கூப்பிட்டு நனலைக்க, தமரையா வித்தெடுத்த தங்கங்களு வராங்க, தமரையா வித்தெடுத்த தங்கங்களு வராங்க.
தன்ன நன்னா தினம் தன்ன நன்னா தினம் தன்ன நன்னா தினம் தன்னானே தன்ன நன்னா தினம் தன்னானே தன்ன நன்னா தினம் தன்ன நன்னா தினம் தன்ன நன்னா தினம் தன்னானே தன்ன நன்னா தினம் தன்னானே.
பொன்னி வள நாடு விட்டு பொன்னருந்தங்கரு மாறாங்க, எங்க பொன்னருந்தங்கரு மாங்காங்க. கன்னிகளில் எடவ கண்ணி அருக்காணி தங்கமம்மா, கன்னிகளுள் எடவ கண்ணி அருக்காணி தங்கமம்மா.
தன்ன நன்னா தினம் தன்ன நன்னா தினம் தன்ன நன்னா தினம் தன்னானே தன்ன நன்னா தினம் தன்னானே தன்ன நன்னா தினம் தன்ன நன்னா தினம் தன்ன நன்னா தினம் தன்னானே தன்ன நன்னா தினம் தன்னானே.
அண்ணர்களை உயிர் பேச்ச அருக்காணியே நனந்தொல்ல, அருக்காணியே நனந்தொல்ல, வராளமா அழகு நல்ல அருக்காணி இந்நேரம், அந்த அருக்காணி இந்நேரம்.
தன்ன நன்னா தினம் தன்ன நன்னா தினம் தன்ன நன்னா தினம் தன்னானே தன்ன நன்னா தினம் தன்னானே தன்ன நன்னா தினம் தன்ன நன்னா தினம் தன்ன நன்னா தினம் தன்னானே தன்ன நன்னா தினம் தன்னானே.
வெட்டாருவா மீசக்காரங்காவ கொண்ட ரோசக்கார, வெட்டாருவா மீசக்காரங்காவ கொண்ட ரோசக்கார, பட்டி நல்ல காவலுட்டு கருப்பராய மாறானாமிங், பட்டி நல்ல காவலுட்டு கருப்பசாமி வரானா.
தன்ன நன்னா தினம் தன்ன நன்னா தினம் தன்ன நன்னா தினம் தன்னானே தன்ன நன்னா தினம் தன்னானே தன்ன நன்னா தினம் தன்ன நன்னா தினம் தன்ன நன்னா தினம் தன்னானே தன்ன நன்னா தினம் தன்னானே.
கண்ணு ரெண்டு வந்திருக்க கருப்பசாமி வரையிலே, அந்த கருப்பசாமி வரையிலே அண்டாமெல்லாம் நடுங்குதடா ஆகாசம் கிடுகிடுங்க, நல்ல அண்டாமெல்லாம் நடுங்குதப்பா ஆகாசம் கிடுகிடுங்க.
தன்ன நன்னா தினம் தன்ன நன்னா தினம் தன்ன நன்னா தினம் தன்னானே தன்ன நன்னா தினம் தன்னானே தன்ன நன்னா தினம் தன்ன நன்னா தினம் தன்ன நன்னா தினம் தன்னானே தன்ன நன்னா தினம் தன்னானே.
தன்னநாதினம் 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 தன்னானே, தன்னநாதினம் தன்னானே, தன்னநாதினம் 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 தன்னானே, தன்னநாதினம் தன்னானே.
தன்ன நன்னா தினம் தன்ன நன்னா தினம் தன்ன நன்னா தினம் தன்னானே தன்ன நன்னா தினம் தன்னானே தன்ன நன்னா தினம் தன்ன நன்னா தினம் தன்ன நன்னா தினம் தன்னானே தன்ன நன்னா தினம் தன்னானே.
இப்படி நிறைய கைதட்டுறீங்க. நம்ம குலதெய்வத்தில் பாதி கூட நான் சொல்லி வரலைங்க. நமக்கு இருக்கக்கூடிய குலதெய்வங்களில் பாதி கூட என்ன பண்ணல, பாட்டில் வச்சு பாட முடியல. பாடினா ஒரு மணி நேரத்துக்கு மேலே போயிடும். அத்தனை தெய்வங்கள் நம்மளுக்கு உண்டு. உலகத்தில் எத்தனையோ தெய்வமெல்லாம் இருக்குது. எதுக்காக குலதெய்வத்தை போய் நம்ம வழிபடணுங்க? என்ன புலவர் மாமன் கேட்டால் தான் பதில் சொல்லுவீங்களா? நாங்கள் கேட்டால் சொல்ல மாட்டீங்களா? ஒருவேளை மொட்டையடிச்சவங்களுக்கு பதில் சொல்கிறது இல்லைன்னு முடிவோடு இருக்கிறீங்களா என்னமோ? ஆமாவா இல்லைங்களா?
சரி, நம்ம கதைக்கே வந்துடலாம். குலதெய்வத்தை ஏன் போய் நினைக்கணும்? நம்ம வீட்டில் ஒரு பையனை இருபத்தஞ்சி வருஷம் ஆள் பண்ணி போடுறீங்க கஷ்டப்பட்டு. அவன் நேரம் கெட்டு போய் இருபத்தஞ்சி வயசுலேயே கல்யாணம் நடந்துருதுன்னு வைங்க. உண்மையா இல்லைங்களா? அவனுக்கு நேரம் சரியில்லைன்னா கல்யாணம் நடந்துரு இருபத்தஞ்சுலேயே. கல்யாணம் நடந்து பையனுக்கு ஒரு தொழில் அமையமானேங்குது, அப்படியே வாழ்ந்துட்டுருக்கிறான். ஒரு நாள் மாமனார் ஊருக்கு போகிறேன்னு வச்சுக்கோங்க. மாமனார் இருந்துக்கிட்டு, ஏனுங்க மாப்பிள்ளை இப்படியே இருக்கிறீங்க, ஆறாள் நாலு பேர் மருமக என்ன பண்ணுறாருன்னு கேட்டால் நான் என்ன பதில் சொல்லிட்டு, பணம் ஒரு இருபது லட்சம் கொடுக்குறேன், போய் காலையில் ஏதாவது ஒரு தொழில் தொடங்குன்னு ஒரு இருபது லட்சம் தூக்கி கொடுத்துட்றாருன்னு வைங்க. கனவுலையாவது நடக்கட்டு, சரிங்களா? மாமனார் உளுந்துளுந்து சிரிக்கிறாங்க. ஒரு இருபது லட்சத்தை கொடுத்துட்றாரு. பையன் நைட்டே என்ன பண்ணுறான், உட்காந்து பேசி என்ன பண்ணல ஏது பண்ணலான்னு, சரி ஒரு மளிகை வச்சிடலான்னு சொல்லி ஒரு முடிவோடு என்ன பண்ணுறாரு, படப்படன்னு நைட்டோட நைட்டு எல்லாம் ரெடி பண்ணி காலையில் ஒரு மளிகை கடை ஓப்பன். நைட்டு ஃபோன் பண்ணி, அம்மா இப்படி காலையில் மளிகை கடை ஓப்பன் பண்ணலாம்னு இருக்கிறேன், நீ அப்பாவும் கட்டாயமாக வந்துருங்கன்னு சொன்னால் எத்தனை தாய் தகப்பன் போவீங்க? கை தூக்குங்க பார்க்கலாம். நம்ம பையன் இத்தனை நாளாக சும்மா சுற்றிக்கிட்டு இருந்தேன், மாமனார் எனக்கு எல்லா பணம் கொடுக்குறாரு, எல்லா வசதியும் பண்ணி கொடுக்குறாரு, கடையும் எழுதி கொடுத்துட்டாரு, நான் மளிகை கடை வைக்கிறோம்னு காரத்தால் புண்ணியாச்சனைன்னு கூப்பிட்டா எத்தனை பேர் போவீங்க? போக மாட்டீங்களா? ஏன் நம்ம பையன் நல்லா பொழைக்கணுமா வேண்டாமா? ஏனுங்க போக மாட்டீங்க? தெல்ல பேர் நாய் ஊரை சுற்றிக்கிட்டே தெரிஞ்சு போட்டு இன்றைக்கி அங்கே போனதையும் மாமனார் மாமியை பேச்ச கேட்டுக்கிட்டு எத்தனை பண்ணுறான் பாருன்னு என்னென்ன மனசுக்குள்ளே ஓடுது. ஓடுதா இல்லைங்களா? நாம் கடமைக்கே அங்கே போய் தாய் தகப்பன் நின்னாலும் முழு மனசோடு நம்ம நிற்க முடியுங்களா? முடியுங்களா? இதுக்கு பதிலே வர மாட்டேங்குது. முடியாது, முடியாது இல்லைங்க. ஏன்னா மனசு கேட்காது. ஆனால் நம்ம எப்படி நம்ம பையனை வளர்த்தணுமோ அதை விட பத்து மடங்கு பொத்தி பற்றி தான் அந்த பெண் பிள்ளையை வளர்த்திருப்பாங்க அவங்க தாய் தகப்பன். தன்னோட பிள்ளை கெட்டு போகணும்னா அதை வேலையை செய்வாங்க, நல்லா இருக்கட்டுன்னு தான் செய்வாங்க, அத்தனையும் பண்ணுவாங்க. அது நல்லதுன்னு நம்ம மனசுக்கும் தெரியும். ஆனால் நம்மளால் அங்கே முழு மனசாக நிற்க முடியாது. உண்மையா இல்லைங்களா? அதே மாதிரி தான் நீங்கள் ஊர் உலகத்தில் எத்தனை கோயிலுக்கு போய் எந்தெந்த தெய்வத்துக்கிட்ட வரங்கேட்டுட்டு வந்தாலும் உங்களுடைய குலத்தை, உங்களுடைய குடும்பத்தை, உங்களுடைய குல் குழந்தையை காப்பாற்றுறதுக்காக நம்மளுடைய தாயோட இருக்கிறது நம்ம குலதெய்வம். அந்த குலதெய்வத்திட்ட கையேந்தாமல் நீங்கள் எங்கே போய் என்ன வரம் வாங்கிட்டு வந்தாலும் குலதெய்வம் அரை மனசோட நின்று என்ன ஆகாது, நம்மளுக்கு அந்த வரம் பலிக்காது. அதனால தான் அந்த காலம் தொட்டு நம்மளுக்கு குலதெய்வ வழிபாட்டை முக்கியத்துவம் பண்ணி வச்சுருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ அதனால் நம்ம குழந்தைகளுக்கு என்ன பண்ணணும், முதல்ல குலத்தை சொல்லிக் கொடுக்கணும், குல தெய்வத்தை சொல்லிக் கொடுக்கணும்.
இன்னொன்று என்ன அப்படின்னு சொன்னால், உலகத்தில் நீங்கள் நம்மளுடைய முன்னோர்களினுடைய பரம்பரையை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம குலதெய்வம் யாருன்னு தெரிஞ்சால் நமக்கு தெரிஞ்சு போயிடும். சரிங்களா? ஸோ நம்ம வழிபடுறது அத்தனையுமே யாருங்க? நம்மளுடைய முன்னோர்களை தான் வழிபட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதனால் நம்மளுடைய முன்னோர் வழிபாடு ரொம்ப முக்கியம். அதனால தான் என்ன பண்ணுறோம், குலதெய்வத்தை போய் நம்ம வேண்டி ஒவ்வொரு காரியத்தையும் நம்ம செய்கிறோம். சரிங்களா? இதை விட இன்னொரு சிறப்பு அந்த குலதெய்வத்துக்கு என்ன உண்டுன்னு சொன்னால், ஒரு வம்சத்தில் பிறந்த ஆண் பெண் பேதம் இல்லாமல் எல்லாருமே போய் முதிச்சு எங்களோட வம்சம் நல்லா இருக்கணும், நாங்கள் நல்ல முறையாக பொழைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டி முடியெடுக்கக்கூடிய ஒரே இடம் நம்ம குலதெய்வ கோயில் தான். பொம்பளை பிள்ளை வேற வீட்டுக்கு தான் போகுதுன்னு குலதெய்வத்தில் முடியெடுக்காத யாரால் இருக்கிறீங்களா? யாருமே இல்லை. அப்போ எல்லோரும் என்ன பண்ணுறோம், அந்த பெண் இருபது வருஷம் இருபத்தி இன்றைக்கெல்லாம் முப்பது வரைக்கும் கூட வீட்டில் வச்சுருக்குறாங்க. சரிங்களா? இருபது இருபத்தஞ்சி வருஷம் வரைக்கும் அந்த பெண் பிள்ளை வீட்டில் இருந்தான்னா அந்த இருபத்தஞ்சி வயசும் தகப்பனுடைய குடும்பம் நல்லா இருக்கணும், பிறந்தவன் நல்லா இருக்கணும்னு சொல்லி வேண்டிகிட்டு இருக்கிறாங்க. என்ன அந்த வேண்டுதலை கல புருஷனோட்டுக்கு போனதையும் அதே மாதிரி வேண்டுனாதான் வம்பு வந்துடுது. சரிங்களா? அது வரைக்கும் வேண்டிங்க, வேண்டான்னு சொல்லு. புருஷனோட்டுக்கு போனால் என்ன பண்ணிடணும், என்ன பண்ணணுங்க, என்னங்க பண்ணணும்? முத வேலை மாமனார் மாமியார் வெளியே முடுக்கணும். சிரிக்கிறாங்களே. உலகத்திலேயே நம்ம இனமாட்ட பண்பாட்டில் நாகரிகத்தில் ஒழுக்கத்தில் ச தலை சிறந்த இனத்தை நீங்கள் எங்கே போனாலும் பார்க்க முடியாது. அந்த ஒரே காரணத்தினால தான் இன்றைக்கி நம்மளுடைய தொழில்துறைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, உலகம் முழுமையாக எடுத்திங்கன்னா நாற்பது சதவீதத்தை நம்ம கவண்ட மக்களே ஆக்கிரமிச்சிருக்கிறாங்க. நாற்பது சதவீதம் உலகம் முழுக்க பெரிய பெரிய நிறுவனங்களில் மிக முக்கியமான போஸ்டிங்கில் பார்த்தீங்கன்னா நாற்பது பர்சன்டேஜ் நம்மால் மட்டும் இருக்கிறான். தமிழனை சொல்லலை, இந்த கொங்கு மண்ணை கூட சொல்லலை, நம்ம கவுண்டனோட இத்தனையும் பண்ணுறோம். காரணம் என்னன்னு சொன்னால் நம்மளுடைய ஒழுக்கம் அப்படி, நம்மளுடைய செயல்திறன் அப்படி. அதை என்ன பண்ணணும், நல்ல வழியில் கொண்டு போக வரைக்கும் மிக சிறப்பாக இருக்குது. நம்மளே கொஞ்சம் குறுக்கு திரும்பிட்டோம்னா என்ன ஆகு, அதுவும் சிறப்பாக இருக்குது. நம்மளாட்ட உயர்ந்தவனும் இல்லை, கீழே வீழ்ந்தவனும் இல்லை. அதனால் நம்மளுடைய மூளையை நல்ல முறையில் சிறப்பாக செயல்படுத்துங்க. எதுக்காக இந்த இடத்துல வந்து இந்த இது இத்தனை விஷயங்கள் நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், இந்த குழந்தைகளை எல்லாம் கொண்டு வந்து பேச வைக்கணும், அடையாளப்படுத்தணுங்கிறது எதுவுமே கிடையாது. நானெல்லாம் வந்து ஒரு பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு பேச்சாளராக அறிமுகமான போது இதே மீசக்காரர் தானுங்க. அப்போ மீசையெல்லாம் கொஞ்சம் ட்ரிம்மாக வச்சுருப்பார். சரிங்களா? அப்போ என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், இவன் நல்ல ஒருத்தன்னு சொல்லி இவனை எல்லாம் மேடை ஏற்றி பேச வைக்கிறியேன்னு சொல்லி எங்கள் அண்ணன் முன்னாலேயே இவர் திட்டுவாங்க. அதெல்லாம் கூட நாங்கள் கண்டு எவ்வளவோ தடவை ஃபீல் பண்ணி நாங்கள் அழுத காலமெல்லாம் உண்டு. அன்றைக்கெல்லாம் வாய்ப்பு சாமானியமாக கிடைக்காது. இன்றைக்கி இந்த குழந்தைகளுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிதுன்னா மேன்மேலும் என்ன பண்ணணும், நம்ம அப்ரிஷியேட் பண்ணி இவங்களை வளர்த்தணும். நாங்கள் எப்படி வளர்ந்து வந்தோமோ அதே மாதிரி தான் இன்றைக்கி வளர்ந்து நிற்கிறோம். இன்றைக்கி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த கொங்கு மண்டலத்தில் ஒரு மூவாயிரம் பேர்த்துக்கு மேலே என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறாங்க. அதுக்கெல்லாம் காரணம் அன்னைக்கு போட்ட விதை இன்றைக்கி என்னை இவர் வளர்த்து நிற்க வச்சுருக்கிறாரு. நாங்கள் வந்து இது வரைக்கும் என்ன பண்ணுறோம், வேறு எதையும் சிந்தனையில் வைக்கிறதில்ல. முழுக்க முழுக்க நம்மளுடைய இனம், நம்மளுடைய கலாச்சாரம், நம்ம குலம், சரிங்களா? இப்படி பயணிச்சிட்ருக்குறோம். இதை ஏன் திரும்ப திரும்ப சொல்கிறோம்னு சொன்னால், வந்ததும் அந்த அக்கா வந்து ஒரு வார்த்தை பேசுனாங்க. தலைப்பு அருமையான தலைப்பு, தன்னம்பிக்கைன்னு பேசுனாங்க. அப்படி தானுங்க பேசுனாங்களா இல்லைங்களா? தன்னம்பிக்கைன்னா என்னங்க பேசுனாங்க, அவ்வளோ நேரம் கேட்டீங்க. தன்னம்பிக்கைன்னு என்னங்க? பாருங்க, தலையில் பார்க்குறாங்க என்னவா இருக்குது அப்படின்னு. ஒன்றும் இல்லைங்க, சிம்பிளாக சொல்கிறேன். நம்ம பசங்களை வச்சே சொல்லலாமுங்க, ரொம்ப தூரமெல்லாம் தொலைவ வேண்டியதில்லை. எப்படி இருந்தாலும் எனக்கு கல்யாணம் ஆயிரும்டான்னு நினச்சா அது நம்பிக்கை. இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே நான் கல்யாணம் மூச்சு போடுவேன்னு சொன்னான்னா அது தன்னம்பிக்கை. இவ்வளோதான் விஷயம், சரிங்களா? இந்த தன்னம்பிக்கை மட்டும் இருந்தால் போதும், நம்ம இனம் உயர்ந்துருமுங்க. இன்றைக்கி என்ன நம்பிக்கை இருக்குது, தன்னம்பிக்கையை விட்டுறாங்க. அதனால தான் என்ன பண்ணிடுது, இருபத்தேழு முப்பது முப்பத்தஞ்சு குரு பலன் வரல, அந்த பலன் வரல, இந்த பலன் வரல, இப்படியே திருமணம் தள்ளி தள்ளி போயிட்டே இருக்குது. எல்லாரும் வர்றவங்கெல்லாம் திருமணத்தையே பேசுகிறாங்களே, அப்படி அதில் என்னதான் இருக்குதுன்னு நினச்சிடாதீங்க. திருமணத்தை சரியான வயதில் முறையான வயதில் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால், முதல்ல பார்த்தீங்கன்னா பதினாலு வயசில் ஆண்மகனுக்கு திருமணம் பண்ணணும். இப்போ அப்படியெல்லாம் வேண்டாம், குறைஞ்சது ஒரு இருபத்தி நாலுலையாவது பண்ணிடுங்க, சரிங்களா? இருபத்தி நாலுக்குள்ளே திருமணம் பண்ணாதான் என்னாகும், இரண்டு பேரினுடைய மனமும் ஒத்து போகும். அந்த மனம் ரெண்டும் ஒத்து போச்சு அப்படின்னு சொன்னால் காலம் பூரா எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் ரெண்டு பேரும் தாங்கிக்கிட்டு சகிச்சுக்கிட்டு வாழக்கூடிய வாழ்க்கை அவங்களுக்கு கிடைக்கும். முப்பது வயசை தாண்டிட்டா ஒரு பெண் முழு பெண்ணாக மாறிடுவா, ஒரு ஆணும் முழு ஆணாக மாறிடுவாங்க. ரெண்டு பேர்த்துக்கு என்ன ஆகு, ஏன்டா நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறது, இந்த எண்ணம் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்துருமுங்க. இந்த மாதிரி எண்ணங்களெல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம குழந்தைகளுக்கு திருமண பருவத்தில் திருமணத்தை பண்ணி வைங்க. முடிஞ்ச அளவுக்கு சின்ன வயசுலேருந்து இத்தனை நாளாக விட்டுட்டாலும் பரவாயில்ல, இனிமேலாவது வாய் திறந்து இந்த எங்களை மாதிரி மேடை போட்டெல்லாம் பாட வேண்டாம். குழந்தைய தொட்டலில் போட்டு தாலாட்டு பாட்டு பாடி வளர்த்துங்க, சரிங்களா? நீங்கள் பாடக்கூடிய பாடல் எப்படி பாட்ட பாட்டாக இருந்தாலும் தூங்குற குழந்தைக்கு அது தன்னுடைய தாய் கொடுத்த முதல் சீதனம், சரிங்களா? நிறைய குழந்தைக்கு அதை இன்னைக்கு இழந்ததினுடைய விளைவு ஒரு குழந்தை ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்தில் தகப்பனுடைய நெஞ்சு மேலே முதிச்சு விளையாடும் போது என்னாகும்? தகப்பனுக்கு பூரிப்பாக இருக்கும். தாத்தன் எட்டி வச்சா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னோட பே அவன் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, என் பேத்தி என்னை நெஞ்சு மேலேயும் மூச்சு போட்டான்னு சந்தோஷமாக சொல்லிகிட்டு இருப்பாங்க. இருபது வயசு இருபத்தி ரெண்டு வயசில் முதிச்சா எப்படி இருக்குது? சிரிக்கிற விஷயம் இல்லைங்க, சிந்திக்கிற விஷயம். ஏன்னா நம்ம கலாச்சாரத்தை நம்ம பண்பாட்டை சொல்லி கொடுக்க மறந்துடுறோம், அவங்களுக்கு தெரியறதில்ல. அதே மாரி கேட்டால் படிக்கிறவள்ள அவளுக்கு தெரியாதா? கண்டிப்பாக தெரியாது. எத்தனை பேர் நம்ம திருமணத்தை கூட்டிகிட்டு போகிறோம், ஒரு சீர்னா கூட்டிகிட்டு போகிறோம், எத்தனை சுப நிகழ்வுகளுக்கு நம்ம குழந்தைகளை கூட்டிகிட்டு போகிறோம். எதுக்குமே கூட்டிகிட்டு போகாமல் because அவள் படிச்சுட்டு இருக்கிறா. என்ன படிக்கிறா? வாட்ஸ்அப்பில் மெசேஜ் படிக்கிறது, இன்ஸ்டால் ரீல்ஸ் பார்க்குறது, எவ்வளோ கஷ்டமான வேலைங்க. இதையெல்லாம் அவங்கள சொல்லி குற்றமில்லை. தாய் தகப்ப தினமும் கிட்டத்தட்ட வாழ்நாள் முழுமையாக குழந்தையினுடைய வளர்ச்சிக்காக நம்ம செலவு பண்ணுறோம், சரிங்களா? ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் மட்டும் உட்கார்ந்து உங்கள் பெண் பிள்ளை இருந்தால் தயவு செஞ்சு பேசுங்க, என்ன பண்ண அப்படின்னு பேசுங்க, சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணுனீங்க பொழுதுக்குங்கிறத அந்த குழந்தைகிட்ட சொல்லுங்கள். நிறைய பேர்த்திட்ட பெண் பிள்ளைகிட்ட பேசுங்கன்னு சொன்னால் காலேஜ் எந்நேரம் போனேன், எப்படி போனேன், எங்கே வந்தேன், ஏன் வந்தேன், யாரு கூட பேசினேன், இதை மட்டும் என்ன பண்ணுவாங்க, கொஸ்டின் மேலே கொஸ்டினாக பேசி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதை தெரிஞ்சு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? ஒன்றும் பண்ண போகிறதில்ல. ஆனால் குழந்தைகள்கிட்ட பேசும்போது நீங்கள் பொழுதுக்கு என்ன கஷ்டப்பட்டீங்கிறத சொல்லணும், சரிங்களா? அது என்ன பண்ணும், அவங்களுக்கு தாய் தகப்ப நம்மளுடைய வளர்ச்சிக்காக இத்தனை சிரமப்பட்டிருக்கிறாங்கங்கிறது அவங்க மனசுக்குள்ளே படணும். இன்றைக்கி குடும்ப விழாவை வச்சுருக்கிறீங்க, இரண்டு பேர்த்தை பற்றின ஒரு புரிதல் இருந்தால் மட்டும்தான் ஒரு குடும்பம் இன்பத்தை கொடுக்கக்கூடிய குடும்பமாக இருக்குமுங்க, சரிங்களா? நம்ம அதுவே தெரியாமல் எங்கள் அப்பா அம்மா பணம் கட்டுறாங்கங்கிறத மட்டும் மனசுக்குள்ளே இருந்துட்டு பள்ளிக்கூடம் போயிட்டு வந்தால் அந்த குழந்தைகிட்ட என்ன பண்ண முடியாது, எதையுமே எதிர்பார்க்க முடியாது. பையனாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தாய் தகப்பன் மனசு விட்டு இனிமேல் என்ன பண்ணணும், நம்ம குழந்தைகளுக்கு நீங்கள் ஒரு குடும்பமாக நல்லா பேசி பழகுங்க. இந்த பேச்சுக்களெல்லாம் அவர்களினுடைய வாழ்க்கைக்கு வளத்தை கொடுக்கும், சரிங்களா? எனக்கு ஒரு பத்து நிமிஷம் கொடுத்தீங்க, பத்து நிமிஷத்தில் வயிறார உங்களை சிரிக்க வைக்கிறதுல எனக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை, சரிங்களா? இருந்தாலும் கூட இத்தனை பதிவுகளை உங்களுக்கு முன்னால் விட்டதுக்கு காரணம் பத்து கருத்துக்கு மேலே சொல்லியிருக்கிறேன். ஒன்றை யோசித்து நீங்கள் உங்கள் குழந்தைகளிடத்தில் இருக்கக்கூடிய நடவடிக்கையை மாற்றி வாழ்க்கையை வளப்படுத்தினீங்கன்னா அவர்களினுடைய வாழ்க்கை வெற்றி பாதையை நோக்கி போகும். மனத்தில் என்ன இருக்காதுங்க, டிப்ரெஷனுங்கிற வார்த்தையே இருக்காது. மூவாயிரம் பேர்த்துக்கு மேலே இன்றைக்கி குழந்தைகளை எங்கள் கூட வச்சுருக்கிறோம்.
ஒரு கும்மியாட்ட குழுவில் தாய் தகப்பன் கொண்டாந்து விட்டுட்டு போயிடுறீங்க. அந்த பெண் என்ன பண்ணுறாங்க, எங்ககிட்ட அவங்களுடைய பதிவுகளை எல்லாம் ஷேர் பண்ணும்போது நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு மன அழுத்தத்தை கொடுக்கறதா இருக்குதுங்க. அந்த அழுத்தத்துக்கெல்லாம் என்ன பண்ணுறோம், இன்றைக்கி மெனக்கெட்டு நாங்கள் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்குறோம். இந்த கவுன்சிலிங் வேண்டியதே இல்லைங்க. தாய் தகப்பன் நல்ல முறையில் ஒரு குழந்தைகிட்ட பேசுனீங்கன்னாவே குடும்பம் மிக சிறப்பாக இருக்கும். இந்த குடும்பம் நமது குலதெய்வத்தை போன்று உயர்ந்திருக்காது, ஒவ்வொரு குழந்தையும் குல தெய்வமாகவே உயர்ந்திருக்கும் என்று கூறி இந்த நேரத்தில் பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.